குமார் முழு பேர் தெரியவில்லை, சதீஷ் அண்ணாண்டு நாங்கள் உங்களுக்கு தெரியும், சாவச்சேரி சந்தையில தேங்காய் விற்கிற எங்களுடைய சதீஷ் அண்ணா. அவரில் நான் வந்து ஒரு அவரை எனக்கு அவரை பிடிச்சதுக்குரிய காரணம் என்னென்றால், என்னதான் இருந்தாலும் போராளி போராளி தான். எங்களுடைய யாரு இப்ப எப்படி இருக்கணுமோ உங்களுக்கு தெரியாது, முன்னாள் போராளிகள் என்று. அந்த முன்னாள் போராளிகள் என்று இருக்கிற ஒரு பெரிய பிழைதான் இந்த முன்னாள் போராளிகள் மீண்டும் சமூக இணைவு அல்லது சமூக வாழ்க்கைக்கு நாங்கள் ஒன்றுமே செய்யலை. அதான் ஒரு பெரிய ஒரு எங்களுடைய தமிழ் சமூகத்தின் ஒரு பெரிய குறைபாடு. ஒன்றுமே செய்யலண்டு இல்லை, தாராளமா கோடி கோடியாக வெளிநாட்டில இருந்து எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் அனுப்பி கொண்டுதான் இருக்கணும். நான் அதை சொல்ல வரையில அவையோட சோஷியல் லைஃபுக்கு வந்து, அதாவது வந்து அதோட சோஷியல் லைஃபுக்கு நாங்கள் காத்திரமான எந்த ஒரு பங்களிப்பையும் செய்யலை. அதால அவர்கள் வந்து சமூகத்துல எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியாக வந்து மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களால செய்ய முடிஞ்சது ஒன்றில் நல்ல விடயங்கள், ஒரு ஒரு வியாபாரம் ஒன்று செய்து தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு கஷ்டப்பட்ட நிலைமையில இருந்து மேல வாரது, அல்லது வந்து சமூக பிறழ்வான கஞ்சா விற்கிறது. ஒன்று. நான் பாராளுமன்ற எலெக்ஷன் நேரத்துல கூட நான் ஒரு முன்னாள் போராளி ஒருவரை வந்து நான் என்னுடைய நொமினேஷன் ஒன்பது பேருக்குள்ள போட வழி கிடைக்கல, அந்த சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பாக மற்றாக்கள் சொன்ன விடயங்கள் வந்து மனச மிகவும் கவலையானதும் மிகவும் பிறழ்வாகவும் இருந்ததால நான் அந்த கடைசி நேரங்கள்ல அந்த முன்னாள் போராளிய இதுல இணைக்கல, என்னுடைய நொமினேஷன்ல வந்து இணைக்கல. என்றால் அவாவை கொண்டு அவாட அங்கவீனங்களை காட்டி நான் ஒரு ஓட் எடுக்க கூடாதுன்றது முதலாவது காரணம். ரெண்டாவது வந்து அவர்கள் தொடர்பாக சொல்லப்பட்ட விடயங்கள் ஒன்று கொண்டு முரண்பாடாக இருந்ததால நான் அதை சரியா கன்ஃபியூஸ் ஆகி நான் அதை விட்டுட்டேன். அதற்கு பிறகு வந்து நான் எங்களுடைய இதுல சதீசண்ணா வந்து ஃபேமஸான வந்தவர், உங்களுக்கு தெரியும். தேங்காய் விற்கிற இடத்துல இவங்க அந்த இதை கொடுக்க போய்க்கல, இதை கொடுக்க போய்க்கல, அந்த எலெக்ஷன் சம்பந்தமான நோட்டீஸ் கொடுக்க போய்க்கல, அவர் எழும்ப மேலாம இருந்த இடத்துல அந்த காலால ஊன்ற கோலால அடிச்சு அடிச்சு திளத்துவேன் என்று சொல்லி எங்களோட ஐலன் முத்துக்குமாரசாமி அவர்களுடைய டீமுக்கு வந்து கேவலமா பேசுவார். நீ என்னடா இயக்கலடா இருந்த, நீ போங்கடா, உங்கள் எல்லாரையும் வந்து தலைவர் இதுக்காண்டியாடா வளர்த்தவர். அப்ப அதில் கேட்கல வந்து உணர்ச்சி பூர்வம் பூர்வமா நான் நான் யோசிக்காம உணர்ச்சி பூர்வமாக இவர்ல இவர் பார்ல சதீசன் சதீசன் சொல்ற எங்களோட தேங்காய் வியாபாரி சதீசன் அவர்கள்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்புண்டு எனக்கு வந்தது. என்ன இருந்தாலும் சதீசன் அதுண்ட உச்சக்கட்டம் எப்படி என்று சொன்னா, இந்த முறை நாங்கள் லோக்கல் எலெக்ஷனுக்கு இதுக்கு கூட்டிட்டு போனாங்க. இதுக்கு அவர் தான் அவரை தானே நாங்கள் சாவச்சேரியில நான் தான் காசு கொடுத்து இப்போ எடுத்துறான் இதுல போட்டோ விடக்கு காசு கொடுத்து காசை கட்ட வச்சுனாங்க. அப்போது கூட இவர் தான் வரமாட்டேன் என்று சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி இப்போ நான் பிறகு பிரகாசண்ணாவை அனுப்பி வீட்டுல நிக்கிறாராமண்டு, சந்தையில இல்லை வீட்டை போயிட்டாராமண்டு வீட்டுல அங்க நின்று கொண்டு ஆளை கூட்டி கொண்டு வந்தது. கூட்டி கொண்டு வந்து தாங்கள் தான் விரும்பி வாரன் என்று சொல்லி வந்து அந்த நாமினேஷன் பண்ணினவர். அப்ப வந்து எனக்கு அவர்களோட ஒரு பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும். அப்ப அவர் கூட நாங்கள் அந்த வழக்குக்கு போயிட்டு வந்து எங்க இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் சலாக்காவில இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம், கொழும்பு சலாக்காவில சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப கூட இவர் சொல்றார், பிரபாகரன் வந்து கஞ்சா அடிச்சவர் என்று சொல்லி இவர் சொல்றார். அதுல நின்ற ஒன்பது பத்து பேருக்குமே அது தெரியும், பிரபாகரன் கஞ்சா அடிச்சவர், பிரபாகரன் கஞ்சா பாவிக்கிறது எனக்கு தெரியும் என்று இவர் சொல்றார். அது ஏன் அவர் பிரபாகரன் கஞ்சா பாவிச்சார் என்று சொல்ல வேண்டி வந்தால், இவர் வந்து வெத்தில போடுறவர். அப்ப நான் இந்த விஷயம் உண்மையாவே கவலையோடையும் உண்மையோடையும் சொல்றேன். இது பிரகாசனுக்கோ ஜெயதாசுக்கோ அல்லது கௌசல்யாவோ யாருக்கோ எல்லாருக்கும் நின்ற எல்லாருக்கும் கடவுளுக்கும் தெரியும். அப்ப கௌசல்யா வந்து அதுல கேட்கிறாள், நீங்கள் தானே சொன்னீங்கள் இயக்கத்துல இருந்தார்கள் வெத்தில போட இல்லாது, தண்ணி அடிக்கலாம், கோழி படிக்கலாது என்று சொல்லி எல்லாம் சொன்ன நீங்கள், இங்க பாருங்க சதீசன்னா வெத்தில போட்டு கொண்டே இருக்கிறார். அது வெத்தில போடுறால் அது லிமிட் இல்லை என்னென்றால், அவருடைய வாயை போய் கிட்ட வீடியோக்கள் எடுத்தாக்கள் பார்த்தா தெரியும், காருக்குள்ளையும் துப்பி காருக்கு வெளியிலையும் துப்பி கதவுகள்ல முழுக்க எல்லாம் வடிஞ்சு போய் இருக்கும். நான் எல்லா நான் என்னுடைய கார்ல ஏற்றுறதுக்கு இடம் இருக்க இருக்காத, நான் ஜெகதாசையும் வேற ஒரு ஆளையும் உங்களுக்கு தெரியும், அப்படியே முழு விண்டோ டோர் முழுக்க அப்படியே வெத்தில பிறண்டு போய் கிடக்கும். அப்ப அந்த பொறுமையா காரை கொண்டு நிப்பாட்டி ஒரு போத்தல்ல தண்ணி எடுத்துக்கொண்டு வந்து கழுவுறதை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப அதைத்தான் கௌசல்யா கிட்ட நீங்கள் இயக்கத்துல இருந்தேன்னு சொல்றீங்க, தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் அது இருந்தேன்னு சொல்றீங்க, ஆனால் இப்ப வெத்தில போடுறீங்க அண்டைகள்ல இவரங்களை சொன்னா பிரபாரம் பழமையா கஞ்சா பாவிக்கிறது தானே, பிரபாரம் கஞ்சாவே பாவிக்கல, நாங்கள் வெத்தில பாவிக்கிறது என்ன பிள்ளையோ வந்து கேட்கல கௌசல்யாவும் இருந்தது. அப்ப பிராசன்ன வந்து காலங்காலமா கட்டமைப்புல இருந்தாள். அதோட நான் அப்ப எனக்கு அது மனம் சரியா பேதலிச்சு போயிட்டேன், சரியான கஷ்டப்பட்டுட்டேன். ஆனால் ஒன்னும் கதை கேள நாங்கள் சரி, நான் கௌசல்யா சொன்னா அந்த கதையை நிப்பாட்டுங்க, தேவையில்லா கதை, இந்த கதையை நிப்பாட்டு, சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க, இதுன்னு சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க, தேவையில்லா கதை நிப்பாட்டுங்க. அப்ப ஆனாலும் அப்படி சொன்னா பிறகும் எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கை கொண்டு இருந்தது, இல்ல பிராசன்னு சொல்றார் ஜெயதாஸ் எல்லாரும் சொல்லி நம் சதீசனா நல்ல நல்ல வந்து ஓகே பரவாயில்ல. அப்ப நேற்றைய தினம் உவன் அர்ச்சுனா துரோகி கட்டவன் வண்ட போக்கு பிடிக்கல போக்கு பிடிக்கல போக்கு பிடிக்கல. என்னை பற்றி பேசுறதுக்கு நான் தான் சொன்னான் கால் பண்ணி விடுங்கோ, அது நான் ஃபேஸ்புக்லையும் போட்டா எல்லாம் ஓடி போய் தமிழ் பாக்ஸில் இருக்கிற லைவை பாருங்கொண்டு. ஏனென்றால் என்னை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது ஒன்று இருந்தா தான் பேசலாம், ஏதாவது நான் பிள்ளை விட்டு அந்த சாதி பண்ண. இப்ப பிராசனை வந்து இப்படி போய் நின்று இருந்து கத்துறாருண்டா நியாயம் என்னடா, பிராசனைக்கு பயங்கரமா பேசி இருக்கிறேன் நான் சில நேரங்கள்ல, பயங்கர கேவலமான அந்த வன்னி மந்த டிக்டாக்ல போய் நின்று முதல் அவ அதையும் அந்த இன்னும் பேர் அவாக்கு இன்னும் பேர் அவாக்கு என்ன பேர் லோஜினி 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 வந்து பிராசனின் மண்டையும் கழுவி காசுகளை வேண்டி கொண்டு வன்னி மந்த டிக்டாக்ல பிராசனைக்கு தனியாக ஒரு நோட்டீஸ். இது சரியான கவலை என்ன, நான் மிகவும் கவலையா தான் இந்த வீடியோ போடுறேன். அப்ப பிராசனை வாட கதைக்கு நான் தான் பிராசனையை கொண்டு பாவம் அப்பாவி மனுஷனை கொண்டு விட்டு விட்டு நீங்க லோஜியக்காவை கூட்டிட்டு தெரியுங்க, அவ தனியா வாகனம் இல்லாம தனியா தெரிய கூடாது பிராசன். நான் கௌசல்யா என்னோட நிக்கட்டும், லோஜியக்காவை நீங்க ஏத்துக்கோ, மயூரனும் ஜோபாலனும் உண்டாயிரம். சரியான கவலை. அரசியல் செய்ய யாருமே ஆசைப்படாதீங்கடா. அப்ப எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து உண்மையாவே அரசியல் செய்யறதுக்கு ஆசைப்படாதீங்க. அப்படியே சரியான கஷ்டம். கடவுளே, ஆஹ் வாழ்க்கையில நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதில்லை, அவ்வளவு சரியான கஷ்டம் ஒரு தமிழ் மக்களோட நின்று அரசியல் செய்யறேன். அது உண்மையா இருந்த அரசியல் செய்யறது சரியான கஷ்டம். இப்ப சுத்துமாத்துகள் மாதிரி பாசிரியல் மாதிரி நிக்கலாம், அதுகள் வந்து கஷ்டம் இல்லை. அது என்னதான் நீங்கள் இதுல போய் அந்த கொத்துரடி அடிக்கிறாள் வந்து ரூமுக்கு வாங்கொண்டு கூப்பிட்ட ஆளையும் தவிசாளரா போடுறேன்னா போடலாம். ஆனால் எனக்கு அது கஷ்டம். என்னோட நிக்கிறார்கள் அப்படியானாக்கள் வந்து கொஞ்ச நாள்ல தாங்களாவே வில தெரியும் நம்ம என்னோட நிக்கலாண்டு நிக்கிற எல்லாரையும் பாத்தீங்கன்னா தெரியும். தம்பிராசாவா இருக்கலாம், இவரா இருக்கலாம், வன்னி மைந்தனா இருக்கலாம், ஜெகனா இருக்கலாம். என்னோட நிக்கிறார்கள் பிள்ளையானாக்கள்னா கொஞ்ச நாள்ல நான் திருத்துறையில ஒருத்தரை, நான் யாரையுமே திருத்துறையில நான் கவ கண் கணக்கெடுக்காம விட்டுருவேன். என்னுடைய பழக்கம் ஒரு ஆள்கிட்ட பிள்ளை என்றால் சதீசின்ற கோலை வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்றரை ஏதோ மார்ச் ஓ மார்ச் இருபத்தெட்டு ஏப்ரல் பதினாலு பத்து ஏப்ரல் தான், ஏப்ரல் பத்தோ எட்டாம் தேதிக்கு பிறகு நான் இவருடைய கோலெல்லாம் ஆன்சர் பண்றேன். எனக்கு நோட்டட் ஆகிட்டேன்டா நான் ஆன்சர் பண்ணா விட்டுருவேன். கொஞ்ச நாளைக்கு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணினோம்னு பார்ப்போம்ட்டு இருந்து கொண்டு அவைட்ட காசுகளையும் வேண்டிக் கொண்டு. ஆனால் உண்மையாவே நான் சந்தோஷப்படுறேன் என்னென்றால் இந்த டிக்டாக் தளத்துல அவரை பாவிக்காம யாராவது அந்த தமிழ் பாக்ஸ் டிக்டாக் தளத்துல இருக்கிறார்கள், அவருக்கு ஒரு கொஞ்சம் காசு பத்து லட்சமோ இருபது லட்சமோ முப்பது லட்சமோ காசு ஒன்றை கொடுத்து அவருக்கு ஒரு கடையொண்டை கட்டி நீங்கள் தனியா ஒரு ஏதாவது அவற்றை வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி கஷ்டம். உண்மையாவே மனசார தொட்டு சொல்றேன், சாவச்சேரியில இவர் இருந்து விற்கிற இடத்துல வந்து சரியான கஷ்டம். அதுல வந்து மழைக்கு அப்படியே தூவானங்கள் அடிக்கும், மழை சேறு முழுக்க உடம்புல அடிக்கும். அப்ப மழை திடீர் அண்டி அடிக்குதுன்றால் இவரால் எழும்பி தேங்காயில அங்கால இழுத்து கொண்டு போய் தண்ணிகளை நனையாம வச்சிருக்கிறார். அவர் மூலையில தான் இடம் கொடுத்திருக்கணும். நான் அதை பார்த்தேன்னா நான் அதுல போய் இருந்து கதைச்சு நாங்கள் அவற்றை காலை தொட்டு கூட கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் நாங்கள் அந்த தான் நாங்கள் எங்களுடைய தேசிய போராட்டத்திலையும் எங்களுடைய இயக்கத்திலையும் என்னுடைய தலைவர்லையும் வச்சிருக்கிற பாசமும் அன்பும். ஆனால் இவர் சொல்லைகளை பிரபாகரன் கஞ்சா அடிக்கிறவர், அது உங்களுக்கு தெரியாது. தாங்கள் மேல்மட்ட உறுப்பினர்களா இருந்தபடியா கஞ்சா அடிக்கிறது தாங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா கதை வெளியில வாரையில என்று சொல்லிக்கல நான் உடைஞ்சு போயிட்டேன். அப்பதான் எனக்கு விளங்கினது, போராளிகள் வந்து தங்களுடைய வாழ்க்கை அது வந்து அது வந்து சர்வைவல் ஆஃப் the fittest. அது வந்து டாவினுடைய கூர்ப்புக்குள்ள அதை வந்து நாங்கள் யாருமே எதுவும் சொல்லிடாது. ஃபிட்டஸ்ட் ஆனதுதான் சர்வைவல் ஆகும். ஸோ அவர் சர்வை பண்ண வேணும் என்றால் யாரை எதையும் வித்தென்றாலும் அவர் செய்வ சர்வை பண்ண நாளைக்கு சாப்பாடு வேணும் என்றால் அதுக்கு ஒரு காசு வேணும். நாளைக்கு யாரோ ஒரு ஆள் ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து கொடுப்பினம் என்றால் அதற்காக ராமநாதன் அர்ச்சுனாவையும் கௌசல்யாவையும் பிராசரையும் ஜெயதாசையும் பேசுறதை நான் அதை குறையாவோ இல்லை அது பிழையாகவோ கூட நான் பார்க்கல. ஆம், அவர் வந்து எங்களுடைய உண்மையாவே சந்தோஷமா இருந்தவர். அவர் அப்படியான ஒரு விடயங்களை பேசி இருக்கிறது கவலையாக இருந்தாலும் நாங்கள் கோவிக்கல, நான் இதெல்லாம் கடந்து போறேன். ஆனால் அவற்ற இடத்துல இருந்து பார்க்கல அவருக்கு ஒரு இருபது லட்சம் ரூபாய் காசு யாராவது போடுவார்கள் என்று தெரிய வரைக்கும் அர்ஜுனா அந்த அரசியல் கட்சியா அந்த இருபது லட்சம் காசு அந்த பாக்க ஒரு கஷ்டப்பட்ட போராளி இந்த இடத்துல இருந்து ஜோதிச்சு பாருங்க. அவர் கட்டாயம் அந்த அந்த நிலைமைக்கு போய்த்தான் ஆகுவார். இருபது லட்சமோ முப்பது லட்சமோ ஐம்பது லட்சமோ உங்களுக்கு ஒரு கடை ஒன்று போட்டு தரோம், உங்களுக்கு இல்லாத நாங்கள் ஒரு அரசியல் கட்சியை கொண்டு வரோம், நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்குங்க, உங்களுக்கு காசெல்லாம் நாங்கள் போடுறோம் என்றேக்கு இல்லை. அது யார் என்றாலும் எந்த கஷ்ட கஷ்டத்துல இருக்கிறாள் என்றாலும் அதுக்கு அதுக்கு ஓமன்னு சொல்லி வரத்தான் செய்வினோம். ஸோ அது சாதாரணம், அதை கடந்து போறோம், எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. கௌசல்யாவோடையும் காய்ச்சினா, பிராசனோடையும் காய்ச்சினான், ஜெயதாசோடையும் காய்ச்சினா, நிற்கிற எல்லாரோடையும் எங்களோட கட்சி சார்பான எல்லாரோடையும் காய்ச்சினாங்க. இது நாங்கள் கடந்து போறோம். ஆகவே அது முதலாவது கவலையான விடயம். ரெண்டாவது சந்தோஷமான விடயம் என்னென்றால், இந்த முறை மாகாண சபைக்கு நான் முதலாவதாக இளஞ்செழியன் ஐயாவை இறக்கிறதாக இருந்து நான் உங்களுக்கு தெரியும். அவர் வருவாராக இருந்தால், சார் வருவாராக இருந்தால் எங்களோட மட்டும்தான் வருவார். அதுல நான் ஆயிரம் வீதம் நம்பிக்கை உள்ளவனாக இருக்கிறேன். அப்படி ஒரு கடவுளை வேண்டி கொண்டிருக்கிறேன். அவர் எங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான். இன்றைக்கு இதை.